ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பர் இயர் வந்து ஒரு ஃபோர்டீன் மூவிஸ்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு படம் பண்ணுறதே பெரிய காம்படிஷனாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஃபீல்டு அப்படி ஆயிடுச்சு. நம்ம டெக்னிக்கலாக நிறையா வளர்ந்துட்டோம். பட்டு இப்போ இருக்கிற இதில் வந்து ஒரு படம் எடுத்து வெற்றி பெறுறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ அதில் எங்களுடைய டேரக்டர்ஸ் எல்லாமே சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டீமில் வந்து ஒரு புதிய படம் லேடிஸ் ஹாஸ்டல்னு சொல்லி இந்த லேடிஸை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறது நீங்கள் எல்லாரும் தான். அதில் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணுறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா I'm very very happy. இந்த தீபாவளி நாளில் உங்கள் எல்லாருக்கும் இந்த பிளெஸிங்ஸ் கிடைக்கணும். அதே மாதிரி இதில் ஒர்க் பண்ணுற எல்லா யங்ஸ்டர்ஸ், எல்லா டீமும், இந்த டைரக்ஷனும் சரி, ப்ரொடியூசரும் சரி, படம் வந்து நிறைய ஹிட் ஆகி இதே மாதிரி நாங்கள் ஆடியன்ஸ் ஆடியோ ஃபங்க்ஷன் வச்சு அதுவும் சூப்பர் ஹிட் ஆகி. ஆமாம், சேரன் சார் இருக்காரு, அதுக்கப்புறம் நிழல்கள் ரவி சார் என்னுடைய பேர் பண்ணுறாரு. It's very beautiful. அதாவது இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு வேண்டிய ஒரு படம், முக்கியமான படம். அசோக் is a hero. ரொம்ப நல்ல கேரக்டர் இதில். ரொம்ப இதெல்லாம் நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணி நீங்கள் ஜனங்கள்கிட்ட கொண்டு போகிறீங்க. உங்களை நான் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். Thank you so much.
Bharathi மோகன் சாரோட டைரக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ண போகிறேன். Very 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 happy in this. It's great opportunity. அதோட என்னோட பெரிய ஃபேன் நான் வந்து சரண் சேரன் சாரோட ஃபேன். ஸோ அவருக்கும் ஒர்க் பண்ண போகிறேன். அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்கள் தம்பி அசோக் கூட ஒர்க் பண்ண போகிறது. இவர் எப்படின்னா லைக் சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ ஒரு talented, very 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 big talented. So அவரோட டேலண்ட்டை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு சார் வந்துட்டு ஒரு பெரிய ஹிட் கொடுக்க போறாரு. So very happy. இதில் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் சாங்ஸ்ல நான் ஒர்க் பண்ண போறேன். So thank you so much.
இந்த மூவி வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு அஹ், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கதைக்களத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கதை கேட்கும் போது எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. அண்ட் அசோக் அவர்களோட அண்ட் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன இதுக்கு சூஸ் பண்ணி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you so much. And எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லேடிஸ் ஹாஸ்டலுடைய மூவி பூஜையில இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணுவா? ஆ. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லேடிஸ் ஹாஸ்டலுடைய மூவி பூஜையில இருக்கோம். And thanks to director sir and producer ma'am. என்னோட கேரக்டர் ரொம்ப சூப்பரான, இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு போலீஸ் ரோல். ரொம்ப thank you so much sir. And இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது மீடியா பீப்புள் நீங்கள் எல்லாருமே இதே அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். அண்ட்
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much media and press இன்னைக்கு இங்கே வர்றதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பாரதி மோகன் சாருக்கு ரொம்ப thank you சொல்ல விரும்புகிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அண்ட் இலேக்கன் சார் கூட thank you சொல்லணும்னு விரும்புகிறேன். Congratulations to the producers and I am really excited to be a part of this film. Thank you so much.
Ladies hostel அந்த லேடிஸ் ஹாஸ்டல் படத்தில் நான் நடிக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம் என்னென்னா, இந்த படத்தில் ஆறு நேஷ்னல் அவார்டு வாங்கின சேரன் சார் நடிக்கிறாரு. நான் அவர் கூட நடிக்கிறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமைகள் எல்லாம் பாரதி மோகன் சார் தான் தேரும். சார் நன்றி, நன்றி சார், நன்றி. சாரை பற்றி ஸ்பெஷலாக சொல்லணும்னா, இந்த படம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு கேரக்டரை உருவாக்கி வச்சுருந்தாரு. கூல் சுரேஷ் நீங்கள் தான் கண்டிப்பாக இதில் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நானும் அப்புறம் சம்பள விஷயம் அதெல்லாம் பேச எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு தான் பூஜை வந்துருங்க அப்படின்னாரு. சார் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நாளைக்கு நான் பிஸியாக இருப்பேனே சார் அப்படின்னா, இந்த மாதிரி இது ஒரு அர்ஜென்ட்டாக பூஜை போட வேண்டிய நிலமா அப்படின்னாரு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னாரு. நான் அதில் பேர் யார் யார் பேர்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன், என் பேர் போடவே இல்லை. சரி பரவாயில்ல, மனசை திடப்படுத்திட்டேன். இங்கே எதனா ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்கன்னு பார்த்தேன், ஃபோட்டோவும் வைக்கல, மனசை திடப்படுத்திட்டேன். அதோட திடப்படுத்தினேன்னா ரேகா மேடம் இவங்க கூட நான் நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பேர் போடாட்டியும் நான் ரேகா மேடம் கூட நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா சரிதானா அடி அம்மாடி. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க, ரேகா மேடம் அவர்கள் கமல் சார் கூட நடித்தவங்க, சத்யராஜ் சார் கூட நடித்தவங்க, அப்படி மிகப்பெரிய ஜாம்பவான் கூட நடித்தவங்க, அவங்க கூட இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே மேடம், உங்களை நான் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருக்கேன், உங்களை நான் படத்தில் உங்க கூட சேர்ந்து நடிக்க போகிறேன் அப்படின்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த படத்தின் இயக்குனர்
வாங்க ஃப்ரண்ட் ஆஃப் வாங்க.
அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என் நண்பர் அசோக் அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு, அவர் கூட நான் நடிக்கிறேன், அதுவும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சமீபத்தில் இவர் வந்து மாடு ஒன்று வயிற்றுல முட்டிருச்சு, நீங்கள் எல்லாம் நியூஸில் பார்த்தீங்க. ஆனால் ஒரு தெரியாத நியூஸ் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாடு வளர்க்குற காளையோட ஆள் எனக்கு தெரிஞ்சவர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னங்க மாடு வந்து முட்டிருச்சாமாங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஏங்க நீங்கள் அவரை வருத்தப்படுறீங்களா, மாடு இவரை முட்டினதால கொம்பு வளைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்காரர் என்கிட்ட சொன்னார். அப்போ தான் நான் கேட்டேன், என்னங்க மாடு முட்டினா எப்படிங்க கொம்பு வளையும் அப்படின்னாங்க. அவர் உடம்பு ஃபிசிக்கெலாம் அப்படி வச்சிருக்காருங்க, வயிறு வந்து சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி பட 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 படன்னு இருக்குங்க அப்படின்னாரு. வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கனாக்கா, இப்போ இந்த ப்ரெஸ் மீடியாலாம் ஏற்பாடு பண்ணியிருக்க பிஆர்ஓ நிக்கில் முருகன் சார் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு ஃபேமிலி பேக் இருந்தாலும் இவரை பார்த்து அவர் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிறாரு. சரி நம்மளும் இந்த மாதிரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு. நன்றி, நன்றி பிரதர்.
அனைவருக்கும் வணக்கம்.
லேட்டாக வந்தது கொஞ்சம் sorry for it because I was dubbing for Vijay Antony Lawyer படத்துக்கு டப்பிங்கில் இருந்தேன். அதை பிரேக் பண்ணிட்டு வந்தேன். Thank you Bharathi sir, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. And first of all best wishes Ladies Hostel படத்தோட ப்ரொடியூசர்ஸ்க்கு பெஸ்ட் விஷஸ். இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறட்டும். அண்ட் அசோக் அசோக் எனக்கு வந்து முருகாலேருந்து தெரியும் இல்லை அசோக்? ஃப்ரம் முருகாலேருந்து தெரியும். Very hard working fellow, very dedicated fellow. So எல்லா டீமுக்கும் என்னோட best wishes. Best wishes to the cameraman, best wishes to P R O Nikhil Murugan and entire cast and crew. எல்லாருக்குமே my best wishes.
ஆக்டர்ஸ்க்கு ரேண்டமான ஷெட்யூல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். பட் ப்ரெஸ்ஸு, நண்பர்கள், I think இன்னைக்கு சா காலைல சடன்லி மழை வேறு அதிகமாக இருந்துச்சு. இப்போ உங்கள் மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் உழைக்கிறதுனால தான் இந்த கேமரா கனாண்ட தொலைக்காட்சியிலையோ யூடியூப்லையோ எல்லாம் நம்மளை பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸ்க்கு நம்ம போய் சேர்றோம். ஸோ உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி to the press and media fraternity. And இந்த தருணத்தில் ஆல்சோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் to P R O Nikhil Murugan sir on achieving the Kalaimamani. நீங்கள் எல்லாருமே அவருக்காக கை தட்டலாம். It is it is an honour to work with Nikhil அண்ணன்னு ரொம்ப டைமாக தெரியும். இந்த ப்ராஜெக்டில் சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்ணுறப்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது. I think மக்கள் தொடர்பாளர் பிஆர்ஓங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு ஒரு மிகப்பெரிய நபர் அவர். அண்ட் உங்களோட பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக தொடரணும் அண்ணா. பாரதி மோகன் சார் இந்த படத்தோட இயக்குனர், ரொம்ப சீனியர். I think இதோட காஸ்ட் அண்ட் க்ரூவை அசம்பிள் பண்ணுறதுல ஒரு சைடில் ரொம்ப சீனியர் ஆக்டர்ஸ். எனக்கு வார்த்தைகள் இல்லை, அவங்களோட ஆசீர்வாதங்களுக்கு தான் நான் இன்னைக்கு வே மெயினாக வந்திருக்கேன். ரியாஸ் கான் பைஜான் கூட நான் ஃபர்ஸ்ட் முருகா படத்தில் இணைந்து சேர்ந்து ஒர்க் பண்ணேன். சிங்கம்புலி அண்ணனும் அவரோட என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகளுக்கும் அனைவருமே ரொம்ப பிளெஸ் பண்ணி பேசுகிறாங்க, பேசியிருக்காங்க. சேரன் சருக்கும் எனக்கும் we know each other since a long time. நம்ம பிறந்த தேதி ஒன்று தான், டுவெல்த் டிசம்பர் தான். I am very happy to work with him இந்த படத்தின் மூலமாக. சார் முதல்ல சொன்னார் லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டில் இருக்குது, ஆனால் நிறைய ஜென்ட்ஸ் இருக்காங்க. நம்ம ஜென்ட்ஸ் ஹாஸ்டலில் தங்கின ஆட்களே இல்லை, லேடிஸ் ஹாஸ்டலுங்கிற டைட்டிலுக்கே இவ்வளோ பேர் நம்ம சேர்ந்துருக்கோம். இந்த கூட்டம், இந்த நல்ல விஷயம் படத்தோட ஸ்க்ரீனிங் டயத்தில், சக்ஸஸ் டயத்தில் கூட சேரணும்னு நான் ஆடியன்ஸ்டையும் விரும்பி கேட்டுக்கிறேன். And thanks to the entire cast and crew. படத்தோட படப்பிடிப்பு கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது.